வணக்கம் உறவுகளே. ஆம், இன்றைக்கு என்னோட சார்ஜன் இருக்கார். வணக்கம் சார்ஜன்.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால், முதல்ல ஒரு சின்ன விடயம் நான் கதைக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இது பற்றி ஒரு சிலர் கேட்டிருக்கிறீங்கள், ஒரு சிலர் மனதில் யோசிச்சிருப்பீர்கள். என்றால் கடந்த காணொளி, கடைசியாக போட்ட ஒரு காணொளி ஒன்று நான் அதை டிலீட் பண்ணிட்டேன். அதற்கான காரணம் ஒன்றும் இல்லை. அந்த காணொளியில் வந்து மொன்றியாலிருந்து வந்து பதிவு செய்தவர் எனக்கு கால் பண்ணி, அண்ணா ப்ளீஸ் எனக்கு அந்த வந்தாக்கள உறவினர்கள் ஆம், அதை எடுக்க சொல்லி நிற்கணும், ஆனபடியால் ப்ளீஸ் அண்ணா ஒரு ரிமூவ் பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். அவர் கேட்டதுக்கு நாங்கள் என் சப்ஸ்கிரைபர் அவருக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அதை நான் ஆம், போடக்கூடாதானே, அப்போ நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஆனால் ஆம், இனி வருங்காலங்களில் எப்படி இப்போ எப்படி ஒன்றை செய்கிறதால எனக்கு அதில் என்ன பிரச்சனை இல்லை. அதாவது வந்து ஒரு பிரியோசனம் நாங்கள் மினைக்கட்டு ஒன்றை செய்து, ஆனால் அவரிடம் நான் கதைத்த போது அது உண்மையான விஷயம். என்னால் நான் ஆஹ், அந்த இமிக்ரேஷன் சம்பந்தமாக கதைப்பார் பிரபா அவர் கொடுத்தி என்ன கேட்ட எனக்கு சொல்லியிருந்தார், இல்லை இல்லை அது அப்படி அவர்கள் சொல்றதுக்கு அதிகாரம் இல்லை என்று. அப்போ நான் அவரை நேரடியாக இவரோட தொடர்த்திருந்தேன் லைனை, நீங்களே க- கேட்டு பாருங்கள்னு சொல்லி அவரோட கனெக்ட் பண்ணியிருந்தார். அவருக்கும் அவர் அந்த விளக்கத்தை கொடுத்திருந்தார். இது நான் சும்மா வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது மக்களுக்கு போய் சேரணும்ன்றதுக்காகத்தான் இந்த விடயத்தை நான் ஆஹ், எடுத்து வந்தேன். மற்ற அவர் சொன்னார், மேபி பிரபா கேட்டிருந்தார், மேபி அவன் டாக்குமெண்ட் இது பிள்ளையால் அப்படி செய்திருக்கலாம். அப்போ அவர் சொன்னார், ஒரு ஆளுக்கு கண்டா அப்படி இருக்கலாம், ஐந்து பேருக்கு என்னண்டா அப்படி வரும்னு சொல்லி. ஸோ அது உ- பிறகும் நான் அஹ், கதைத்திருக்கிறேன். அவர் சொன்னார், இது உண்மையான விடயம் தான், ஆனால் அண்ணா இது இது அவைகள் அவர்கள் அந்த வந்தவர்களின் உறவினர்கள் கொஞ்சம் இது பயப்படியினம், அஹ், இதால் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம் என்று அந்த ஒரு காரணத்துக்காக ரிமூவ் பண்ணி விட சொன்னார். ஆனபடியால் நான் அதை ரிமூவ் பண்ணியிருக்கிறேன். இனி வருங்காலத்தில் யாராவது வருவீர்களானால் நீங்கள் அதை திடமான அஹ், ஒரு இப்ப உண்மையை வந்து இப்படி பிரச்சனைகள் வரும்னு சொன்னால் அதை நான் பதிவு செய்வதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை. நீங்கள் வந்து சொல்லும்போது அது அஹ், நான் இனி ரிமூவ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் வந்து இரு- வருவீர்களானால் எனக்கு அது ஒரு நல்ல விடயமாக அமையும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, சரி சாரஜன், நேற்று சினோ கொட்டிச்சது. கடந்த வாரம் அதுக்கு முதல் வாரம் எல்லாம் ப்ளஸில் நின்றது, வெயில ஸ்ப்ரிங் என்று சொன்னார்கள், ஏர்லியாக வந்துட்டது, சம்மர் வர போகுது, ஓகே அது இதுன்னு சொல்லி கன விடயங்களை பற்றி கன விடயங்கள் கதைத்தார்கள்.
நல்ல வெயில் இருந்துச்சு.
ஆனால் திடீரென்று இந்த பா பார்த்தால் நேற்று பத்து சென்டிமீட்டர் சினோ இங்கே டொரண்டோவில் கொட்டியது. அஹ் இன்று நாளையெல்லாம் அஹ், சினோக்கான ச சந்தர்ப்பம் இருக்கும் அஹ், இருக்கின்ற மாதிரி இந்த வானிலை அவதான நிலையம் அறிவித்திருக்கிறது. அஹ், அந்த நேற்று நடந்த அந்த சினோவை பற்றிய சில காணொளி என்னிடம் இருக்கிறது. அதில் சின்ன சின்ன கட்டங்களை இத்துடன் உங்களுக்கு இணைத்து விடுகின்றேன். நீங்கள் சொல்லுங்க, அப்படி சினோ நேற்று என்ன செய்தீங்க?
நேற்று வந்து என்ன கனடா போ கனடா பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெதரை வந்து கணிக்கல என்ன நடக்குமெண்டு.
அதான் முந்தைய காலத்தில் சொல்லுவாங்க கனடா, இது எங்கட இலங்கையை சொல்லையில் கனடாவில் மூன்று டபிள்யூஐ நம்பக்கூடாது, வெதர், உமன், ஒர்க், இது மாறிக்கொண்டிருக்கும். இந்த கனடிய மக்களுக்கு சொன்ன ஒரு விடயம், வெதர், உமன், ஒர்க் வந்து மாறும் என்று சொல்லி சொன்னார்கள். மேபி உண்மையில வெதர் நாங்கள் கணிப்பிடவே, ஏன்னா இப்போ விண்டர் சீசன் மார்ச் வரையும் அந்த விண்டர் போய்கொண்டிருக்கும். அப்போ திடீரெண்டு சினோ வரும், திடீரெண்டு மழை வரும். ஸோ
என்னன்னா இந்த மாதங்களில் வந்து பனி தான் அங்கேயும் படர்ந்துருக்கும். ஆனால் ரெண்டு நாளுக்கு முன்ன எடுத்துக்கொண்டு வந்து அதுக்கு முதல்ல எல்லாம் பார்த்தா நார்மலாக தான் இருந்தது. ஒரு வெயில் காலம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ இப்போ பழையபடி பனிக்காலம் தொடங்கிட்டு இனி நாங்கள் இந்த சம்மரை வந்து எதிர்பார்க்க இன்னொரு மூணு நாலு மாதம் ஆகும் நினைக்கிறேன்.
எப்படியும் மார்ச்சுக்கு பிறகுதான் நாங்கள் ஓரளவு வெதரை எதிர்பார்க்கலாம் என்ற நான் முப்பத்தொன்பது வருட காலத்திலே நான் கண்டதை பொறுத்தவரையிலே. அத்துடன் இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும். இன்று நான் ஒரு கடைக்கு போயிருந்த போது அங்கே ஒரு ரெண்டு பேர் என்னை கண்டு இந்த யூடியூப் நீங்கள் செய்யணும் நீங்கள் ஒன்று கேட்டிருந்தார். கேட்க சந்தோஷமாக இருந்தது. ஒருவர் நோர்த் கரோலைனாவிலிருந்து வந்திருந்தார். அவர் சொன்னார், உங்களோட வீடியோ கலிசன் அற்புதம் விலாக் மற்ற சகிந்திண்டி எல்லாம் நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் நல்ல விஷயம், நல்லா இருக்குது, தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்லி வாழ்த்து தெரிவித்தார். இப்படி நீங்கள் வந்து இப்போ கனவேர் காண்ற இடங்களில் கேட்குறீர்கள், சந்தோஷமாக இருக்கிறது. வாழ்த்து சொல்கிறீங்கள், தொடர்ந்து இப்படி செய்ய சொல்கிறீங்கள், நல்ல விடயம். மற்றது சரி, வேலண்டைன் டே போச்சு பதினாலாம் தேதி. நீங்கள் யாராவது வேண்டி வேலண்டைனுக்கு ஏதாவது வேண்டி கொடுத்தீங்களா?
அது அப்படி எல்லாம் இல்லை. எனக்கு கிளாஸ் முடிஞ்சது, அதில் பார்த்து கொஞ்ச நேரத்தில் போகவே அந்த நாளே முடிஞ்சது. அது என்ன மாதிரின்னா எனக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குது, நான் இதில் கேட்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா வேலண்டைன் டேன்றது வந்து இப்போ எல்லாத்துக்கும் ஒரு டே ஒதுக்குற மாதிரி அந்த ஒரு டே அவங்க வந்து ஒதுக்கி இருக்கிறாங்களோ அதில் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் அந்த டேயை பயன்படுத்தி அது ஒரு பெரிய வணிகமாக உலகம் முழுக்க நடந்து இருக்குது. நீங்கள் அந்த அந்த டே போனீங்கன்னா ரோஸ் வாங்க போனீங்க, பொக்கே வாங்க போனீங்கன்னா விலை அதிகமாக இருக்கும்.
ம்
நீங்கள் சாக்லேட் வாங்குறது இதெல்லாமே ஒரு ஒரு இணைந்த வணிகமாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் எல்லாம் அந்த நாளில் நல்லா போகும்.
இது ஒரு பிஸ்னஸ் தான். இது இந்த நாடும் பிஸ்னஸ் தான். இது ஒரு ஒரு பகுதி ஒரு பிஸ்னஸுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ ஒரு இங்கே ஒரு விழாக்களோ ஒரு பெரிய டூர்னமெண்ட்டுகள், இப்போ இங்கே ஹாக்கியோ அல்லது பேஸ்பால் அதில் எடுத்தீங்கன்னா பெருசாக செய்யும் போது அந்த தருணம் ஒரு ஹோட்டலால் உழைப்பு வரும், சாப்பாட்டால் உழைப்பு வரும். வெளிநாடுலேருந்து ஆட்கள் இங்கே அமெரிக்கா அங்கேருந்து விரைக்கில் கன பேர் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுவார்கள். அதால் இங்கே ஒரு வருமானம் தான்.
மற்ற என்னென்னா நீங்கள் த்ரீ டபிள்யூ சொன்னீங்களா, அதில் ஒர்க்கும் வருது தானே, அதுவும் நிரந்தரம் இல்லைன்னா அது உண்மையாக கனடாவுக்கு உண்மையாக பொருந்தக்கூடியது.
ம்
என்னென்னா வெதர் எப்படி பொருந்தாதோ அதை மாதிரி நான் கணிக்க முடியாது. அதே மாதிரி ஒர்க் வந்து அதாவது இங்கே பெர்மனன்ட் ஜாப் பண்ணி இங்கே கிடையாது. நான் இன்றைய காலையும் ஒரு வீடியோன்னு பார்த்தனால அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தேன், கனடாவை பொறுத்த வரைக்கும் பெர்மனன்ட் ஜாப் பண்ணுன்ற ஒன்று கிடையாது.
ம்
கனடாவுக்கு பெர்மனன்ட் ஜாப் ஒன்று கிடையாது. நாங்கள் ஒரு வேலை ஒன்று கிடைச்சி நாங்கள் செய்கிறோம்ண்டாக்கா அது எங்களுக்கு பெர்மனண்டாக ஃபுல்லாக வர மட்டும் கிடையாது. இங்கே பார்ட் டைம் மாதிரி தான் எல்லாமே போய்கொண்டே இருக்கும். லைஃப் மாறி அடுத்தடுத்து நினைக்காத விஷயங்களும் மாறிக்கொண்டிருக்கும்.
ம் ம்
அதுதான் கனடா என்று சொல்லியிருந்தேன்.
ஆ உண்மைதான். மற்றது ஃபேமிலி டே, திங்கட்கிழமை ஃபேமிலி டே வருகிறது. வேலன் இப்போ கனடாவிலே தான் அது இப்போ கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னே நினைக்கிறேன், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதலோ இல்லை எனக்கு சரியாக தெரியல, இந்த ஆண்டு கொண்டு வந்தவர்களாண்டு ஃபேமிலிக்காக ஒரு நாள் விடுமுறை. என்னுடைய அது ஒரு நல்ல விடயம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இருந்து கதைப்பது குறைவு. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போனால் வந்தால் ரூமுக்கு போய் அப்படி இருந்துடுவினம், கம்ப்யூட்டர் இருப்பினம், பிற வெறிவினம், சாப்பிடுவினம், போடுவினம், அவர்களோட இருந்து கதைக்க சந்தர்ப்பம் பெறாது. அதே மாதிரி இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஆள் காலமே வேலை செய்த ஒரு ஆள் பின்ன வேலை செய்தால் அவர்களை சிறு நேரம் தான் காண கிடைக்கும். அப்படியான நேரத்தில் இப்படி ஒரு இது சம்பளத்தோட ஹாலிடே என்றபடியாக எங்களுக்கு சம்பளம் பே பண்ணுறபடியால் எல்லோரும் வீட்டை நின்று ஒரு சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். இப்போ இதில் முக்கியமாக என்ன செய்யணும், எல்லாரும் நீங்கள் சந்தோஷமாக சமைச்சு சாப்பிட்டு வீட்டை இருந்து வாய் விட்டு கதைக்கணும். என்ன
என்ன என்னென்னா கனடா வந்து அந்த குடும்பங்களை வந்து பெரிய விஷயமா நினைக்கிறேன். குடும்பங்கள் சேர்ந்ததுதான் கனடா பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யுதுன்னு க கனடா நம்புது. அதனால இப்போ நாங்கள் யாரையும் ஸ்பான்சர் பண்ணுறோம்னா அம்மா அப்பா தாத்தா பாட்டியை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து நல்ல வேகமாக நடக்கும். கனடா பொறுத்த வரைக்கும் அதை முக்கியத்துவமாக பார்த்து இங்கே ஸ்பான்சர்ஷிப்பில் ஆட்கள் வர்றது கூட வேறு நாடுகளை பார்க்க இல்லை. என்னென்னா கனடா வந்து அந்த குடும்பம் குடும்பம் என்ன இது வந்து இமிகிரேஷன் நாடு. நாங்கள் குடும்பம் அங்கே இருக்க அவையும் இங்கே இருக்கிறார்கள் நினைச்சாதான் இங்கே இருக்கிற ஹாப்பியாக இருப்பார். இப்போ ஹாப்பியாக இருக்கிறவன் நல்லா வேலை செய்வார். நல்லா வேலை செஞ்சால் நிறைய டேக்ஸ் கட்டுவார், நல்லா இருக்கலாம், நாடு நல்லா டெவலப் ஆகும்ன்றதான் இதில் அவங்கள்ட்ட திட்டமாக இருக்குது. அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு நாள் இருக்குது, அந்த ஒரு நாளையும் ஒரு சனி ஞாயிறு என்று பார்க்காம நீங்கள் அந்த ஒரு நாளும் சொந்தக்காரரையும் போய் மீட் பண்ணுற மாதிரி அப்படி
சொல்லிடணும் இல்லை, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போக வேண்டாம். அப்போ அந்த நாளில் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸுகள் உறையும்,
ஸ்ட்ரெஸ் குறையும், கொஞ்சம் மன இறுக்கங்கள் எல்லாம் குறைஞ்சி ஒரு சந்தோஷமா இருக்கலாம்.
இப்போ இப்போத்த நிலைமையில என்ன மாதிரி போகிறது இந்த விசாக்கள் அதுகள் நாங்கள் அதுகளும் இப்போ கொஞ்ச நாள் பெருசா
இப்போ விசாக்கள் என்ன ஆகுதுன்னா இப்போ இப்போ நாங்கள் ஸ்டூடெண்ட் விசா நாங்கள் ஏற்கனவே போன வீடியோலாம் காய்ச்சிருப்போம், அதெல்லாமே இப்போ குறைச்சி ரெகுலேட் பண்ணிட்டாங்க. இந்த ஒர்க் விசாவில் வார ஆட்களுக்குமே எல்லாத்தையும் வந்து இந்த என்ன சொல்கிறது, இப்போ அஞ்சூறு அப்ளிகேஷன் வருதுன்னா அவங்க ரிஃப்யூஸ், அதாவது முதல் வந்து அஞ்சூறுல நானூறு செலக்ட் பண்ணுவாங்கடா, இப்போ வந்து இருநூற்றம்பது, பாதிக்கு பாதி மேல்.
ம்
நான் ஒரு கணக்குக்கு தான் சொல்கிறேன். நிறைய ரிஃப்யூசல் பண்ணுறாங்க.
ம்
ரிஃப்யூசல் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா அவங்க ஏற்கனவே நிறைய பேர் உள்ள எடுத்தாச்சு இல்லை. இனி இனி நீங்கள் யார் அப்ளை பண்ணாலும் இப்போ ப்ரோசஸில் இருந்தாலும் ரிஃப்யூசல்லாம் வரும். வர முடியாதுன்னு நாங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ரிஃப்யூசல் அதாவது விசிட்ட விசா அப்ளை பண்ணீங்கன்னா ரிஃப்யூசல் முதல் காட்டிலும் கஷ்டமாக இருக்கும். அந்த ரிஃப்யூசல்ன்றது வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணால் வர்றது தான் இருக்குமே தவிர கனடா வந்து எப்பவும் ஆக்கள் எடுத்துன்னு இருக்கும்.
ம்
நாங்கள் எல்லாரும் யாரையும் எடுக்க இல்லைன்னு சொல்லி கனடா போர்டரை மூடுற மாதிரி வராது.
ம்
இப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணி செய்கிறாங்க.
ஆமாம்.
ஏன்னா கனடாவுக்கு உள்ள பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்குது. அதை கவர்மெண்ட் நோட்டீஸ் பண்ணியிருக்கு.
ம்
இதுக்குள்ள வீடுகள் பற்றாக்குறை இருக்குது. இப்போ இவ்வளோ பேர் என்ன எடுத்து விட்டால் பிரச்சனைன்னு தெரிஞ்சு ரிஃப்யூசலாக பண்ணது. இன்னும் அடுத்தடுத்த அடுத்த கவர்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு நாங்கள் நேரடியாக சொல்ல முடியாது.
ம்
அடுத்தடுத்த மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ
மாற்றம் வேற வேற வேறத்தான் இங்கே கனடா பொறுத்தவரையில கட்டாயம் பெருமென்று நினைக்கிறோம்.
ஏன்னா எங்களோட பெரும்பான்மையாக கை கேட்கல அதுதான் தெரியுது. அது பெரிய மாற்றங்களாக வரப்போகுது.
ஆமாம்.
இப்போ வரப்போகிறவ என்ன செய்யணுமன்றதை நாங்கள் முடிவெடுக்க முடியாது.
ம்
அவ திருப்பி எல்லாம் போர்டரை ஓப்பன் பண்ணிடணுமோ இல்லை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணுமோ அவ வந்த அப்புறம் தான் தெரியும். அப்போ அங்கே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு கொஞ்சம் ரிஃப்யூசலும் ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது இப்போதைக்கு.
ம் அதாவது நாங்கள் இலங்கையில் நடந்த அந்த இது சம்பந்தமான இதுகளுக்கு பெருசாக நாங்கள் ஒரு வீடியோ விடையில, அதுவும் சில பேர் என்ன கேட்டிருந்தோம். அது அக்கு வேறு ஆணி வேறையா இலங்கையில் உள்ள யூடியூபர்ஸ் எல்லாம் அதை பற்றி தொடர்ந்து கதைச்சினோம்.
இல்லை, எனக்கு ஒரு கருத்து இருக்கு என்னென்னா, இது கடைசியில் வந்து இந்த பிரச்சனை எப்படி போனதுன்னா, எல்லா அந்த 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 நிகழ்ச்சிக்கு வந்து இலங்கையின் பல பாகங்களிலும் ஆட்கள் வந்த கிழக்கு மாகாணம், வன்னி, திருகோணமலை எல்லா இடத்துலேருந்தும் ஆட்கள் அங்கே வந்தவ, அந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்தவ.
ம் ம்
எல்லாரும் பணம் கட்டி ஒரு சந்தோஷமா எங்களோட திரையில பார்த்தவைய முன்னுக்கு பார்க்கறதுக்காக அவ வந்து நின்று அங்கே நடந்த பிரச்சனை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இடையே ஒரு குழப்பம் நடந்ததா. அந்த குழப்பத்துக்கு பிறகு திருப்பி அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக நடந்த மாதிரி சொல்றாங்க.
ம் ஆமாம், முடியும் வரை அப்படிதான் நானும் கேள்விப்பட்டேன்.
நடந்த
முடியும் வரை நடந்ததா நான் இடையிலே ஒரு குழப்பத்தன்மை வந்துட்டது, கன பேர் வெளியேறி விட்டார்கள்ன்ற மாதிரியும் அதை சொல்லியிருந்தேன்.
அந்த குழப்பம் என்னன்னா, அந்த நிறைய பேர் உள்ள நெருக்கி அடிக்க ஒரு பிரச்சனை வந்தது. இப்போ நான் எனக்கு என்ன சொல்ல போறேன்னா, அதுல ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு ஏற்க முடியாம இருந்தது என்னன்னா, அதுல என்னன்னா யாழ்ப்பாணத்தான் எல்லாம் இப்படித்தானன்ற மாதிரி நிறைய பேர் கதை கவலிக்கிட்டாங்க. அந்த அந்த யாழ்ப்பாணத்துல விஷயம் நடந்தபடியா அங்க எல்லா ம ம- மக்களும் அந்த எல்லா பகுதி மக்களும் வந்தவ.
ம்
இப்ப அது எல்லாரையும் தான் சார் ஆ பிரச்சனை பண்ண இதுன்னு எங்களுக்கு தெரியாது. என்னன்னா அந்த நிகழ்ச்சி ஒருங்கமைப்புல ஒரு சின்ன சின்ன குளறுபடி இருந்தபடியாலும்
அது நிச்சயமா அந்த அதை நிகழ்ச்சியை இதுக்கு அந்த அதுக்கு உரிமையாளர்கள்லாம் முழு முழு ப- பிழையும். அவர் முதல் சொன்ன கருத்து அது ஒரு முரண்பாடான கருத்து. அதை எந்த விட எந்த வித மாற்றமும் இல்லை. அவர்கள் விருப்பமில்லாதவர்களை கூடியந்தன்றதை அது ஒரு விருப்பமில்லாதவர்களை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். விருப்பமில்லாதவர்களை அழைத்து வர வேண்டிய அவசியம் யாரையும் கேட்டார்களா? விருப்பமில்லா நான் அவையை கொண்டு வர சொல்லி இல்லையே, அவர் கொண்டு வந்தான்னு சொல்லி அதுவும் ஒரு முரண்பாடான கருத்து. மற்றது அந்த நிகழ்ச்சியிலையும் கனவேர் சொல்லியிருந்தார்கள், ஈவன் கன யூடியூபர்ஸ் சொல்லியிருந்தார்கள், பின்னுக்கு இருந்து பார்க்க ஒரு பெட்டியாக தான் இருந்தது, நடுவில் அந்த இங்கேயும் போடுவார்கள், ஆனால் இங்கே ரெண்டு சைடாலையும் கதிரை போட்டு நடுவில் இடைவெளி விடுவார்கள். ஆம், மற்றது அங்கே வந்து மறைப்பு இருந்தது, பின்னுக்கு இருந்த ஆட்களுக்கு ஒன்றுமே தெரியல, ஸ்க்ரீன் இல்லை, சவுண்ட் சிஸ்டம் இல்லைன்னு சொல்லி. அப்போ முற்று முழுதாக அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் நாங்கள் பிள்ளை சொல்லுவோம். மற்றபடி ஒரு சிலர் தண்ணி அடித்தனர்கள் அதில் மரத்தினர்கள் என்ன இப்ப ஒழுங்கான இது இல்லாட்டி மக்கள் குழம்ப வலிக்கிடுவார்கள்.
என்னன்னா, ஒன்று ஒன்று இந்த நிகழ்ச்சியை வந்து ஃபுல்லாக பெய்டாக பண்ணி இருக்கணும், இல்லாட்டி ஃபுல்லாக ஃப்ரீயாக பண்ணியிருக்கணும். பெய்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரீ அண்டு சொல்லி
இல்ல, முதல் ஃப்ரீ என்று தானே ம- அறிவித்து விட்டு பிறகு காசாக்கினேன். அதுவும் மக்களுக்கு ஒரு
அஹ் ஒரு இது முரண்பாடு இருந்தது. ஆனால் அந்த உண்மையாக நிகழ்ச்சி நடக்க நாங்கள் பெய்டுன்னு சொல்லி போட்டு ஃப்ரீ அண்ட் ஆக்களை நாங்கள் பின்னுக்கு இருந்து பார்க்க விட அதுக்குள்ள ஒரு சின்ன இடைவெளி இருந்தது. இந்த இடைவெளி வந்து அவங்களுக்கு ஒரு நெருடல் ஏற்படுத்தி நாங்கள் உள்ளே போவோம்ட்டு உள்ளே போனோம். ஏன்னா நாங்கள் பெய்டாக இருக்கேக்கில்ல பிரச்சனை இல்லை, அது கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு மக்கள் எண்ணிக்கை தான் இருக்கும்.
ம்
அவைக்குள்ள குழப்பம் வந்தால் நாங்கள் இரு என்று சொல்லி சுத்தவரத்தான் இருப்போம் ஆக்கள். அந்த அதிகாரியை வச்சு நீங்கள் சத்தம் போடாங்கன்னு சொல்லி செய்யலாம்.
ம்
ஆனால் வெளியில இருந்து எவ்வளவு ஆயிரம் பேர் வருவான்னா கணிக்க முடியாது ஃப்ரீன்னு சொல்லி. அப்ப அந்த கணித்த கணிப்பிலையும் அந்த ஏற்பாட்டிலையும் ஏற்பட்ட குளறுபடி தான் அப்படி நடந்த காரணம்.
நான் கதைத்த போது ஒருத்தர் என்ன கேட்டார், கலா மாஸ்டர் வந்து ஒரு நிறுவனத்துக்கு வேலை செய்கிறாராம். இப்போ நாங்கள் இங்கே கனடாவில் ஒரு நிறுவனத்துக்கு வேலை செய்யும் போது அவ அந்த நிறுவனத்தார் சொல்கிற சம்பளம் தருகிறார் அதுக்கான வேலைக்கு, அப்போ நான் அதைத்தான் செய்யணும். மற்ற இப்போ அதே மாதிரி அவர் நிறுவ அந்த என்ன கலைஞர் டிவியில் வேலை செய்கிறார். நாங்கள் கலைஞர் டிவிக்கு எதிராக செய்யணும் மொழியை அவருக்கு எதிராக செய்து என்ன செய்கிறார் அவர்? அந்த அவர் சொன்ன குற்றச்சாட்டு, அந்த ஆக்கள் சொன்ன குற்றச்சாட்டு இதுதானே. அந்த நேரம் சண்டை நடத்தொன்றிருக்க நேரம் மாநாட மயிலாட நிகழ்ச்சி நடத்தினார். ஆனால் மற்ற டிவிகளில் எல்லாம் சூப்பர் சிங்கர் அதை இதெல்லாம் போய்கொண்டு தான் இருந்தது. அந்த டைம்களில் மற்ற நிகழ்ச்சிகளும் போய்கொண்டிருந்தது. ஆனால் அதையும் அவர் சொல்லியிருந்தார், அவரை நீங்கள் முழுமையாக இப்படி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினதெல்லாம் பிள்ளை என்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லவும் எனக்கு தெரியாது. நீங்கள் பார்த்து கொண்ட நீங்கள் இப்படி இந்த சொன்ன கருத்துக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் பதிவு செய்யுங்கள். நீங்கள் சொன்னால் இந்த நேற்று நடந்த பத்து சென்டிமீட்டர் பனியை கொட்டினதை கொண்டாந்து அப்படியே வலிச்சு இந்த இது ஒரு பார்க்கிங் லாட் இதில் கொண்டாந்து வலிச்சு இந்த சைடில் விட்டுக்கிறார்கள். இது இதுதான் அந்த இப்போ குறு மணல் மாதிரி இருக்குங்க அங்கே பனி. இதுதான் அந்த ஸ்னோன்றது. இப்படியே தூளாக கொண்டுட்டு இருக்கும். நாங்கள் அப்படியே பிடிச்சிருந்தோம்னா எங்களோட கைச்சூட்டில் உருகி ஐஸாக வரும். வாங்க அப்படி இதில் பார்க்கலாம் அப்படி இருக்குன்னு சொன்னதை வாங்க பார்க்கலாம். இது ஒரு கிரவுண்ட். இந்த மைதானத்தில் இப்படி இருக்குது. இதில் கீழே எல்லாம் உண்மையில் புல் புல் இருக்கிற இடம் ஃபுல்லாக புல்லு. இதில் ஒரு ஃபுட்பால் கோர்ட் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால். இதில் நிறைய பேர் சமருக்கு விளையாடுற இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ வெள்ளையாக இருக்குது, ஸ்னோ தான் இருக்குது. நேற்று நடந்த அந்த ஸ்னோ இந்த இது ஒரு வெள்ளை குறுமணலை பரவி விட்டால் அப்படி இருக்கோ அப்படியே இருக்கிறது. இந்த பாருங்க எப்படி இருக்குது அந்த வெள்ளைன்னு சொல்லி இல்லை. அப்போ இலங்கை இங்கே உள்ளவர்கள் யூரோப்பில் உள்ளவர்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ இலங்கையில் இருக்கிற சில பேர் என்னடா கனடாவில் பனியண்டி இனம் குளிரண்டி இனம் என்ன என்று சொன்னால் இதுதான் அது. நாங்கள் சார் சொன்னது எப்படி இருக்குது இந்த பார்க்க நல்ல வடிவாக இருக்கு என்ன
இல்லை வெளில பெயிண்ட் அடிச்சு விட்ட மாதிரி கிடக்கு பார்க்க, வீடியோவில் பார்க்க அப்படித்தான் தெரியும்.
பார்க்க.
ஆனால் இது கீழே ஃபுல்லாக பச்சை புல்வெளி தான் இருக்குது. இது கிரவுண்ட்.
ஆ இது ரெண்டு பெரிய கோட் இருக்குது பாருங்க, சொக்கர் கோட். இதில் ஆட்கள் எல்லாம் இப்படி சுற்றி ரன் பண்ணிவிடும் சமருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா சொன்னால் அப்படியே வெள்ளையாக அப்படியே இருக்குது.
இதுதான்
ஸோ நாங்கள் அடுத்த சம்மருக்கு வரைக்கும் இதில் கிரிக்கெட் எல்லாம் விளையாடி கொண்டிருப்பாங்க. நாங்கள் அதை காட்டலாம்.
காட்டலாம். யா, இதுதான் அந்த இப்போ சினோ கொட்டினா எப்படி இருக்கும், இதுதான் அந்த விடயம். இதைத்தான் நாங்கள் சினோ ஸ்டோம் சினோன்னு சொல்லி இங்கே கனடாவில் கனவேர் கதைத்து கொண்டு இருக்கிறது இதுதான்.
பாப்போம் புல் இருக்காண்டு புல்லை காட்டும்.
இந்த பார்த்தீங்களா, இந்த சினோ வலிச்சால் கீழே புல் இருக்கிறது தெரியுதோ? இந்த இருக்கு, இதுதான் புல். சரி உறவுகளை, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. And மறந்து விடாதீர்கள், வியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாரி அண்ட் வியூ.
கனடியன் தமிழ் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
நன்றி.
நன்றி.